ஹாய் சொல்லு. ஹாய் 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 ஆ ஹாய்.
எல்லாருக்கும் ஃப்ளைங் கிஸ் கொடு அம்மாலாம்.
முத்தா கொடு, எல்லாரும் ஃப்ளைங் கிஸ் கொடு, முத்தா கொடு. ம் இன்னொன்று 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 முத்தா கொடுத்துரு.
இன்னொன்று இன்னொன்று
அடி தங்கமே சமுத்தே. ம் பட்டுக்குட்டி பாய்.
நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
இப்போ வந்து
ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி. ஸோ இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். சும்மா ஒரு ஃபோர் டேஸ் அம்மாத்தில் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால ஒரு நாலு நாள், ரொம்ப நாள் ஆச்சு போயிட்டு. அதனால போய் இருந்துட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு ரிட்டன், ஒரு சாட்டர்டே சண்டேல ரிட்டன் பேக் ஆகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அப்படியே போயிட்டு சாமி பார்த்துட்டு நைட் அப்படியே போய் பக்கத்தில் வந்து மெஸ்ஸில் சாப்பிட்டுட்டு போய் படுத்துக்க வேண்டியதுதான். ஸோ வந்து நாங்கள் போய் ரீச் ஆகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து கிளம்பின உடனே கோவில் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஏரி இருக்கு. அதில் தான் இந்த மாதிரி ஈவினிங்ல வந்து எல்லாரும் வாக்கிங் போகிற மாதிரி ஒரு லைட் செட்டிங்லாம் போட்டிருக்கா. அதுதான் நமக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பரா இந்த இடம் வந்து நல்லா ஒரு பூங்கா மாதிரி இருக்கு. அதுவும் ஈவினிங்ல பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இவர் நந்தி, இந்த வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த நந்தி வந்து ரொம்ப அழகா இருக்கும். சூப்பரா இருக்கு பாரு நந்தி, ரொம்ப அழகா இருக்கு. தண்ணி வந்து இந்த மாதிரி கொட்டிகிட்டே இருக்கும்.
சேமியா ஒன்று கொடுங்க. இதெல்லாம் இங்கேயே தயாரிக்கிறீங்களா?
ஆமாண்டா.
இது எவ்வளோ அது?
எதுடா? முப்பது ரூபாண்டா.
அம்மா அரிசி அப்பளான்னு போட்டு குட்டி குட்டியாக ப பட்டன் தட்டை சைஸில் இருக்குது. முப்பது ரூபாயா? வாங்கவா.
பெருசு அறுபது ரூபா, சின்னது முப்பது ரூபா. எடுத்துக்கோ.
ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு பார்சல் அனுப்புவீங்களா? திருக்கோயிலூர் தான்.
பஸ்ஸில் எப்படி அனுப்ப முடியும்? நிற்கணுமே டைம் பிரகாரம்.
இதெல்லாம் பெரிய நூடுல்ஸு.
ஆமாண்டா, நூடுல் இருக்குது, பாஸ்தா இருக்குது, தக்காளிடா.
இது என்ன சேமியா இது? ஓ தக்காளி சேமியா. தக்காளி சேமியாவா? இப்போ தக்காளி சேமியாவா?
அதெல்லாம் வேண்டாம், பிளைன் சேமியா போகிறோம். அது என்னது,
தக்காளி சேமியா. நான் சொன்ன தோருக்கு பாரு, அரிசி அப்பளான்னு போட்டு
எவ்வளோ இது பாக்கெட்டு? முப்பது ரூபாய். ஒன்று வாங்கி பார்க்கவா? இதுதான் வந்து இந்த தக்காளி வடாங்கிறதுன்னு நினைக்கிறேன்.
தக்காளி வறுத்து தானே இது.
தக்காளி வடாங்கிறது. நீ எதுவா சொன்ன?
அரிசி அப்பளமே வந்து தக்காளி போட்டது.
அது வேணுமா?
ம் இல்லை ஃபஸ்ட்டு அது வாங்கி பார்ப்போம்.
சாப்பிடுவியா? சரி.
நான் அடுத்த தடவை வரும்போது வாங்கிக்கிறேன். சேமியா, வெள்ளை சேமியா
அது எவ்வளோ? அது கம்மி.
அறுபது ரூபாயா அது? ம்
இது இப்போ அடுத்தது வந்து திருவண்ணாமலையிலேருந்து ஆற்றுக்கு வந்துட்டோம். வரும்போதே அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து வரும்போதே திருவண்ணாமலையிலே பூ வாங்கிட்டு வந்துட்டோம். போன வாரம் வந்து நான் திருவண்ணாமலை போயிருந்தேன், பூ வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி எப்போ போனாலுமே அந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வந்துடுவோம். மல்லிப்பூ வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கால் கிலோ அளவுக்கு மல்லிப்பூ, அதே மாதிரி கால் கிலோ அளவுக்கு முல்லைப்பூ. இதெல்லாம் சுவாமிக்கு அர்ச்சனைக்கும் வேணும், தலைக்கும் நம்ம கட்டி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து வாங்கும்போதே ஒரு அஞ்சு மணி ஆயிடுது. அதனால அங்கே கட்ட டைம் இல்லைங்கிறதுனால எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ தான் கட்டுறோம். அதுக்கப்புறம் அதே மாதிரி பன்னீர் ரோஸு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. போன வாரமும் இப்படி தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி இந்த வாரமும் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடலாம், வெள்ளிக்கிழமைக்கு பூஜைக்கு வச்சுக்கலாம், அர்ச்சனைக்கும் வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அபி வந்து இப்போ மல்லிப்பூ வந்து கட்டின்னு இருக்கா. அடுத்தது வந்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். காமிமா ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப மொட்டோட கட்டினோம், பூக்கிறதுக்கு முன்னாடி கட்டினோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். கொஞ்சம் பூக்க ஆரம்பிச்சிடுது, மணி ஏழரைக்கு மேல ஆயிடுது அப்படிங்கிறதுனால பூக்க ஆரம்பிச்சிடுது. இருந்தாலுமே பூ வந்து நல்லா பெரிய பெரிய மல்லியா ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு பூ. அபி எப்பவுமே வந்து மாலை கட்டுற மெத்தட்லயும் கட்டுவா, நார்மலாவும் கட்டுவா, ஊசியிலையும் கோப்போம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ வந்து நம்ம எல்லா பூவுமே வந்து கட்டி முடிச்சாச்சு. இப்போ பாருங்க, ஒரு பச்சை கலர் நூலில் கட்டியிருக்கோம் இல்லையா, இது எல்லாமே வந்து தலைக்கு இந்த மாதிரி பூ கட்டியாச்சு. அதே மாதிரி மல்லிப்பூவும் வந்து கட்டியாச்சு. சாமிக்கு ரோஜா பூ, இது வந்து சுவாமிக்கு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் உதிரி புஷ்பமும் எடுத்து வச்சுட்டு அர்ச்சனைக்காக மல்லி முல்லை ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லா சுவாமிக்கும் போடுறதுக்காக கொஞ்சம் பூ வந்து கட்டியாச்சு. இதுலேயும் வந்து கொஞ்சம் அடியிலையும் இருக்குது பாருங்கள். எல்லா பூவுமே கிட்டத்தட்ட கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகிடுது. கால் கிலோ மல்லி, கால் கிலோ முல்லை ரெண்டுமே கட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட சொல்ல நினச்சேன், கடையில் வந்து நம்ம திருவண்ணாமலை பக்கத்தில் வரும் வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி சேமியா வந்து அங்கேயே தயார் பண்ணுற இடம் இது. ஸோ சேமியா வந்து தயார் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா தக்காளி சேமியா, ராகி சேமியா, இந்த மாதிரி பியூராக ஒயிட்டான சேமியா, இது ஒரு பாக்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் தான். இந்த மாதிரி வந்து பெரிய சென்னையிலலாம் கிடைக்காது. நீங்கள் சென்னையில் வரீங்க இருந்து வரீங்க அப்படின்னா கோவிலுக்கு வரவா வந்து இந்த மாதிரி திருக்கோவிலூர் வர வழியில் வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி வெளியில் தொங்க விட்டுருப்பா லெஃப்ட் சைடில், அதில் வாங்கலாம். ஒரு பாக்கெட் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நான் அந்த மாதிரி ஒரு பாக்கெட் அறுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்கெட் வாங்கினேன். தக்காளி சேமியா, ராகி சேமியா, அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று என்னமா ஆ
முடக்கத்தான் சேமியா, வெந்தய சேமியா, ஜீரகம் போட்டு சேமியா,
ஆ ஜீரகத்தில் சேமியா, வெந்தய சேமியா, முடக்கத்தான் கீரையில் சேமியா, இது மாதிரிலாம் பண்ணியிருக்கா.
முடக்கத்தான்,
ரொம்பவே நிறைய வெரைட்டி இருக்குது. விலையுமே ரொம்ப நார்மலாக இருக்கும். ஒரு பாக்கெட்டு ராகி சேமியா இருக்குது.
ராகி சேமியா இருக்குது.
ஒரு அஞ்சாறு வெரைட்டி தனித்தனியாக பண்ணி வச்சுருக்கா. மொத்தமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பாக்கெட்டு, அது பாக்கெட் பாக்கெட்டாக போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஆறு ஏழு பாக்கெட் வரும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சேமியா வந்து நமக்கு அறுபது ரூபாய் தான் ஒரு பாக்கெட்டு, பெரிய பாக்கெட் கொடுக்குறா. விலையுமே ரொம்ப நார்மலாக இருக்குது. திருவண்ணாமலைக்கு வரீங்க அப்படின்னா திருக்கோவிலூர் டு விழுப்புரம் வழியாக நீங்கள் சென்னைக்கு போகிறோம், இந்த சரௌண்டிங்கில் உள்ள யாராக இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. செருப்பு கீழே போடு, செருப்பு கையில் வச்சுக்கோ. இங்கே சொல்லு, இங்கே பாரு சொல்லு, இங்கே சொல்லு, எல்லாருக்கும் இங்கே பாரு. ஹாய், இங்கே பாரு. குட் குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்லு தங்கம். குட் மார்னிங் சாமுத்து.
எங்கே போகிறோம் போ நம்ம?
உமாச்சி கோயிலுக்கு போகிறோம் நம்ம வந்து. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு விழாவில் வந்து ஒரு கோவில் வந்து கம்பத்து விநாயகர்னு பக்கத்து கிராமத்தில் இருக்குது. ரொம்ப விசேஷமான கோவில். மகாபெரிவா இருக்கும்போதே பிரதிஷ்டை பண்ண ஒரு சிறப்பான கோவில் அது. பெரிய கல் தூணில் பதிவு பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு அங்கே போய் நேராக காமிக்கிறேன். இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம், வாங்க பார்க்கலாம்.
எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
என்ன எத்தனை கிலோமீட்டர்ப்பா?
இருபத்தி நாலு கிலோமீட்டர் இங்கேருந்து.
இருபத்தி நாலு கிலோமீட்டரா இங்கேருந்து திருக்கோவிலூர்லேருந்து.
ஏ ஹாய் சொல்லு.
அம்மா இங்கே சொல்லு, இங்கே பாரு, அங்கே பாரு, அம்மா பாரு. ஹாய் சொல்லு, ஹாய். எல்லாருக்கும் ஒரு முட்டை கொடுத்து வாங்கிஸ் கொடு. இங்கே பாரு, இங்கே பாரு. சமத்து.
இது வந்து நம்ம லாஸ்ட் இயர், இப்போ இந்த வருஷம் கூட பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்போ நான் சொல்லியிருந்தேன் மணலூர்பேட்டைக்கு ஆத்திருவிழாக்கு வருவோன்னு. ஸோ அந்த ஊர் வழியாக தான் இப்போ நம்ம கம்பத்து பிள்ளையார் கோவிலுக்கு வந்து போகிறோம். இந்த ஸ்கூல் தான் அப்பா, சித்தப்பா, பெரியப்பா எல்லாருமே வந்து இங்கே மணலூர்பேட்டையில் இங்கே பாட்டியாத்தில் வளர்ந்த வரைக்கும் அத்தை எல்லாருமே இங்கே தான் வந்து ஸ்கூல் படித்தா.
அத்தை கூட எங்கே தான் படித்தா? விஜய் அத்தை.
ஸோ அது வந்து ரொம்ப மெமரபுளான ஸ்கூல். எப்போ இந்த பக்கம் வந்தாலுமே அதை வந்து வீடியோ எடுத்து வச்சுப்போம்.
எப்போ போனாலும் இந்த வழியா பார்த்துட்டு அப்பா எல்லாரும் சொல்லுவா, நாங்கள் படித்த ஸ்கூல், நாங்கள் படித்த ஸ்கூல் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பா. ரொம்ப வருஷத்து ஸ்கூல்ல. ஆனால் இப்போ வரைக்கும் நல்லா போயின்னு இருக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்.
அம்மாலா என்ன பண்ணுறீங்க?
ம் எங்க ம் நீ எங்க போற எல்லாருக்கும் சொல்லு.
ஐயா ஹாய் பை போறியா? பை
ஆ உமாச்சி சொல்லு, உமாச்சி பார்க்க போறேன்னு சொல்லு.
தாத்தா இங்கே தான் படித்தா.
மாலா எல்லாருக்கும் வணக்கம் எப்படி சொல்லுவ? வணக்கம் பண்ணு.
வணக்கம் வணக்கம் சமத்து நன்னா சொல்லு, வணக்கம் சொல்லு சொல்லிட்டு வணக்கம்.
ஐ
இப்படி நன்னா பண்ணு, நன்னா பண்ணுடா. வணக்கம்
அம்மால நெத்திச்சுட்டி எங்கம்மா வச்சுப்ப?
அம்மா இங்க பாரு, அம்மா கேக்குறப்ப நேத்தே சொல்லு.
ம்
ம் ம்
எங்கே வரணும்? ஆ இங்கே தொடணுமா? நெத்திச்சுட்டி நீ எங்கே வச்சுப்ப சொல்லு.
சரி, குழந்தைக்கு குழந்தைக்கு ஆ நெத்தி சுட்டி வச்சுக்கணும்.
மூக்குத்தி எங்கே போட்டுக்கணும்?
மூக்குத்தி எங்க போட்டுக்கணும்?
தோடு செயின் எங்கே போட்டுக்கணும்? ஐ வளையல் எங்கே போட்டுக்கணும்?
ம் ம் கொலுசு கொலுசு எங்க போட்டுக்கணும்?
கையில் இருக்கா? கொலுசு கொலுசு காலில் கொலுசு போட்டுக்கணுமாடா?
காலில் போட்டுக்கணும். அதை உதச்சி காட்டுற பாரு. ஒட்டியானம் ஒட்டியானம் எங்க கட்டிக்கணும்?
ஒட்டியானா எங்கடா போட்டுப்பான்? ஒட்டியானம் தெரியல.
ஆ
சமுத்திரா நீ எப்படிடா ப்ரஷ் பண்ணுவ? எப்படிடா ப்ரஷ் பண்ணணும்?
எப்படி ப்ரஷ் பண்ணுவான்?
எல்லாருக்கும் சொல்லி காமி.
அப்படி பண்ணுவானா? அம்மா ப்ரஷ் பண்ணிக்கிற துப்பு தூ துப்பு.
துப்பு துப்பு ப்ரஷ் பண்ணி கீழே துப்பு.
ஆ அப்படி துப்பி நானா சமுத்து எல்லாம் தெரிஞ்சுட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லு, பாய் சொல்லு எல்லாருக்கும்.
பாய், அங்கே போயிட்டு பார்க்குறேன் கோவிலில் சொல்லு.
ஆ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு, இங்க பாரு, பாய் சொல்லு, இங்க சொல்லு, பாய் சொல்லு.
இங்கே பாரு கேமரா பாரு, கேமராவில் பாய் சொல்லு.
Okay super.
இந்த ஊர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து நான் சொன்னேன் இல்லையா, மணலூர்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் வந்து இது வந்து பாட்டியோட ஊர். அதாவது அபி அப்பாவுக்கு பா பாட்டியோட ஊர் இது. இந்த ஊர் வழியாக தான் அந்த கோவிலுக்கு போகணும். மணலூர்பேட்டை வழியாக தான் அந்த கோவிலுக்கு போகணும். இப்போ அங்கே தான் நம்ம வந்து போயின்னு இருக்கோம். இப்போ வந்து உடனே ஒரு பெரிய பாலம் ஒன்று வரும். இந்த பாலமாப்பா? இது வந்து இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கட்டின பாலமா இது.
ஃப்ரண்ட்ல காட்டு.
அவரோட பீரியடில் வந்து கட்டின பாலம் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரோடுமே ரொம்ப நல்லா இருக்கும். சென்னையிலேருந்து மற்ற ஊர்கள்லேருந்து வர யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து மணலூர்பேட்டைக்கு வந்துட்டு அங்கேருந்து வரலாம், திருக்கோவிலூர்லேருந்து வரலாம். இந்த பாலம் தான் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
புது பாலம்.
கீழே என்னப்பா ஆறு இது? தென்பெண்ணை ஆறு தானே?
தண்ணி கொஞ்சம் போகுது.
ஆ, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அதே தென்பெண்ணை ஆறு தான். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் மைல்டாக போயின்னு இருக்கு. ரொம்ப நிறைய போயின்னு இருந்தது. இப்போ வந்து டேம் மூடிட்டா அப்படிங்கிறதுனால சாத்தனூர் டேம்லேருந்து தண்ணி வருது. டேம் வந்து இப்போது மூடினதுனால தண்ணி வந்து கம்மியாக தான் போகிறது. மாடு ஓட்டுறலாம். மாடு எப்படிம்மா ஓட்டுவ? ம், மாடு அப்படி அடிக்கணுமா? மா அப்படி அடிப்பீனுமா? அப்புறம் ஹை ஹை எப்படி ஓட்டுவ? எப்படி சொன்ன? ஹாய் ஹாய் ஆ சொல்லு அம்மாளா சொல்லு. மாடு எப்படி ஓட்டின? ஹாய் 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 எப்படி சொன்னா? ம் ம் ஓ,
ஆஹா, அப்படி பண்ணாத.
அப்படி பண்ணக்கூடாது, அந்த பக்கம் விழுந்துருவோடா. ம் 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 அப்படி மாடு ஓட்டணுமா? சரி.
கார் ஒரே ஆட்டமா ஆடுது.
குழந்தைங்க இங்கே ஒரு தள்ளுவண்டியில் பால் பேட்டு எல்லாம் இருக்குது.
எங்க இருக்கு?
இதோ
கண்ணாடி கல்யாண வளையல்னு சொல்லுவாங்க.
ம் வேற கோயிலுக்கு வர.
கோவிலுக்கு இல்ல, இங்க இது ஆ சீர் இது சுகாதார மையம், இது பிரெக்னன்சிக்கு.
இந்த விநாயகர் தான் வந்து Kambaththu Vinayagar அப்படின்னு பேர். ஒரே கம்பம், அதாவது கல் தூணால பண்ணின ஒரே கம்பம். பாருங்க, கிட்டக்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். விநாயகர் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர். இந்த விநாயகர்கிட்ட வேண்டிண்டா நடக்காத விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லுவா. ரொம்ப விசேஷமான விநாயகர். விநாயகருக்கு வந்து அந்த கல் தூணில் வந்து துண்டு கட்டியிருக்கா, அதனால கொஞ்சம் மறைக்கிறது. கல்லுலே செதுக்கினது. இதுக்கு அடுத்தது பக்கத்தில் வந்து ஒரு துர்கை சன்னதியும் இருக்குது. நம்ம வந்து அதையும் பார்க்கலாம்.
Kambaththu Vinayagar அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். சீர்பனந்தல் கம்பத்து விநாயகர்.
ஃப்ரண்ட்ல வந்து காமி. இங்கே பாரு விநாயகர் முன்னாடி
ம் ம் அம்மா நமஸ்காரம் பண்ணு. அம்மா நமஸ்காரம் பண்ணு, நமஸ்காரம் பண்ணு. அம்மாலாம் நமஸ்காரம் பண்ணிட்டு தங்கம். உமாச்சி வேண்டிக்கோ தங்கமே. உமாச்சி பண்ணுப்பா, உமாச்சி பண்ணு.
கன்னத்துல போட்டுக்கோடா.
கன்னத்தில் போட்டுக்கோ சாமிக்கு, கன்னத்தில் போட்டுக்கோ பிள்ளையாருக்கு தங்கம். உமாச்சி பண்ணுப்பா. தாத்தா வர, நீ உமாச்சி பண்ணு, பிள்ளையாருக்கு உமாச்சி பண்ணு. உமாச்சி காப்பாற்றே பண்ணு. இங்கே வா பா பிள்ளையாரப்பா. இது பாருங்க, கிட்ட கருத்தறி காமிக்கிற விநாயகரை எவ்வளோ சூப்பராக இருக்கார் பாருங்க கம்பத்து விநாயகர் பிள்ளையாரப்பா.
இங்க சுத்தி
கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்தஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
இந்த பக்கம் அந்த பக்கம் பிள்ளையாருக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு இருக்கு. அந்த சைடு ரெண்டு சிலை இருக்கு. மாலா விழுந்துருவேன்
இதுதான் வந்து கம்பத்து விநாயகர்.
சாமி பண்ணி. ஜோஜோ பாரு உமாச்சி.
பிள்ளையாரப்பா பகவானே. சீதக்கபல செந்தாமரைப்பும் பாதச்சலமும் பலைசைபாட பொன்னரை நானும் பூந்திரிலாடையும் வண்ணமறிஞல் வளர்ந்தெழுப்பழ பேழை வேறும் பெரும்பழக்கோடும் வேழமுகமும் விலங்கு செந்தூரமும் ஐந்து கரமும் அங்குச பாசமும் செஞ்சில் குடிகொண்ட நீண்ட மேனியும் நான்கு புயமும் நாலிரு வாயும் மூன்று கண்ணும் முப்பது சுழியும் திரண்ட புலியும் திகழொளி மார்பும் சொல்பது நின்ற துரிமைஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பொழு முடியன முடியன வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுதருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆராத் வாரா தங்குசலையும் பேரா நிறுத்தி பேச்சிரரித்து இடைப்பின் கலையின் எழுத்திரவித்து கடையில் கழுமை கபாலம் காட்டி இருத்தி முத்தி எனக்கருளி முன்னை வினையின் முதல் கடந்து பூக்குடுமா தேக்கிய நேந்தன் சிந்தை தெளிவித்து அல்லல் களத்து அருள் காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அனைவிற்கனவாய் அப்பாலுக்கப்பாலாய் கருமுற்றி நின்ற கரும்புள்ளை காட்டி வேழம் நேரம் குழமைத் தொண்டன் கொடுத்தனன் கூட்டி நெஞ்சகரித்து நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தன்னை ஆண்ட வித்தக விநாயகர் விழனே சரணம், விழனே சரணம், வித்தக விநாயகர் விழனே சரணம்.
இந்த பிள்ளையாரோட சிறப்பு என்ன அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். அம்மா வந்து சொல்லியிருப்பா, இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக இதில் சொல்லிடுறேன். இந்த ஊர் வந்து மணலூர்பேட்டையிலேருந்து நம்ம ஆதி திருவரங்கம் போகிற அந்த ரூட்டையும் வந்து தாண்டி, அதாவது திருவரங்கம் வழியாக கிடையாது, திருவரங்கம் போகிற ரோடு அதை கிராஸ் பண்ணி சீர்பனந்தல் அப்படின்னு சொல்கிற ஒரு லொக்கேஷனில் இந்த கோவில் வந்து இருக்குது. ரொம்ப வந்து கிராமம்தான்.
இந்த கோவிலுடைய நான் கரண்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் கீழே டிஸ்கிரிப்ஷனில். ஏன்னா நிறைய பேருக்கு எங்கே இருக்குதுன்னு சொல்கிறத விட லொக்கேஷன் கொடுத்தா அவ அவளும் இருக்கிற இடத்துலேருந்து இந்த கோவிலை வந்து ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் வந்து ஒரு இந்த ஏரியாவில் வந்து துர்கை கோவில் இருக்குது. அந்த கோவில் வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வருடத்துக்கு முன்னாடியே வந்து இருக்கிற ஒரு கோவில் அப்படின்னு சொல்லி நம்ம தொல்பொருள் ஆராய்ச்சியில் வந்து சொல்லியிருக்கான்னு வந்து குருக்கள் மாமா சொன்னார். அந்த கோவிலில் வந்து துர்கையுடைய உக்ரம் வந்து தாங்க முடியாமல் அங்கே எதிர்க்க இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள் எல்லாம் வருஷா வருஷம் தீ பிடிச்சி எரியுமா. ஸோ அந்த மாதிரி எரியறது அப்படிங்கிறதுனால மகா பெரியவா வந்து பதினஞ்சு நாள் சீர்பனந்தல் கிராமத்தில் வந்து சாதுர்மாசியத்தப்ப வந்திருக்கும் பொழுது எல்லாருமே வந்து சாமி வந்திருக்கான்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வந்து இந்த மாதிரி நம்மளோட கஷ்டத்தெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு அவள் வந்து சொல்லும் பொழுது இந்த மாதிரி துர்கை அம்மனுடைய உக்ரம் தாங்காததுனால தான் இந்த மாதிரிலாம் ஆகிற காரணம். ஒரு சாந்தி, அதாவது அந்த உக்ரத்தை தணிக்கிறதுக்காக சாந்தப்படுத்துறதுக்கு நம்ம வந்து கம்பத்தில் வந்து ஒரு பிள்ளையாரை வந்து பிரதிஷ்டை பண்ணிங்க அப்படின்னா அந்த தீ பிடிச்சி எரியறது எதுவுமே வந்து ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொன்னது. அதை வந்து பின்பற்றி கம்பத்தில் வந்து ஒரு Kambaththu Vinayagar அப்படின்னு பிரதிஷ்டை பண்ணதுலேருந்தே இப்போ வரைக்கும் அங்கே வந்து தீ பிடிச்சி அந்த கிராமங்கள் வந்து எரியறதில்ல அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்கிறா. இங்கே வந்து நம்ம அந்த பிள்ளையார்கிட்ட நமக்கு இது வரைக்கும் என்னென்ன குறைகள் இருக்குது, நமக்கு எதெல்லாம் நடக்கலையோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம சொல்லி நம்ம பிள்ளையார்கிட்ட வந்து மனதார வேண்டிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே வந்து நடக்கும். இது வந்து கண்கூடான உண்மை. நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு பேர்லேருந்து பத்து பேர் வரைக்குமே அந்த மாதிரி வந்து நடந்து நான் வந்து அனுபவப்பட்டு சொல்லியிருக்கேன். நான் வந்து இந்த தடவை இந்த கோவிலை பார்த்ததில்ல, ரொம்ப நாளாக இந்த கோவில் பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். அதனால இந்த இது ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த கோவிலும் வந்து என் மூலியமாக நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ வந்து கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இதுதான் வந்து இப்போ நம்ம அதை பார்க்கக்கூடிய துர்கை கோவில். இப்போ இந்த துர்கைக்கு முன்னாடி தான் பிள்ளையார் பிரதிஷ்டையாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம இந்த கோவிலுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பா
பிள்ளையார் பாரு, ஆனை இருக்கு பாரு, குட்டி ஆனை.
ஆனா ஆனா குட்டியா பா.
எப்படி அவளுக்கு இது ஏழாயிரம் வருஷன்றது தெரிஞ்சிருக்கும் தொல்பொருள்.
தொல்பொருள் ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதில் அவள் எப்படி இதை படிக்கிறா பாரு.
ஆ கீழே கட்டை
தெரியும், அகழ அகழ்வாராய்ச்சியில தெரியும். கீழே பார்த்து பார்த்து பார்த்து.
அப்பா பழைய கிணறு பாரு.
இதுதான் வந்து
ம்
துர்கை
சிம்ம வாகனம்,
ம்
ராஜாளி ராஜாளி வாகனம்,
ம்
ராஜாளி துர்கை, ராஜாளி சிங்கம்,
துர்க்கைக்கு வாகனம், சிங்கம் சிங்கம் சிங்கம்.
துர்க்கைக்கு சிங்க சிம்ம வாகனம்.
அம்மா எங்க வா,
ராஜாளின்னு சொல்லுவாங்க. இன்னும் தரக்கில் இனிமேல் தான் வருவார். விழுந்துட்டு
இரு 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 இரு, பொறுமையா பொறுமையா பொறுமையா, இங்கே வா இங்கே வா.
பார்த்து வா, பார்த்து
இங்கேயே படுத்து இங்கேயே தங்கி.
நீ போ.
துர்கைக்கு இப்படி அடைச்சிருக்காப்புல இருக்கு கேட்டு, இரும்பு கேட்டு.
துர்க்கைக்கு பண்ணிட்டார் அவரு.
அவர் இப்போ இருக்கலையா? ஐயோ இப்போ இங்கே வந்திருக்காரா? இல்லை, இவர் சரி சேகர், சீர்குணம் சேகர்.
சிவன் கோயில் இருக்கிறேன்.
திருக்கோளூர்.
டெய்லி வருவார?
இந்த பூ வந்து இவன் பறிச்சு கோயிலுக்கு கொடுப்பான். புரியுது?
ம் அப்படி இங்க பாரு, இவ பறிச்சு கட்டுறா பாரு. இங்கேயே இருக்க பூவா இது. ஆ, இங்கேயே நந்தவனத்துல பறிச்சு கட்டி ஃப்ரெஷ்ஷாக இது பண்றா.
இங்கே பக்கத்து சிவன் கோயில் இருக்கே அதையா?
ம் இந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நந்தவனத்திலே வந்து பறித்து இவாளே வந்து கட்டி கோவிலுக்கு தொடுத்து கொடுக்குறா. கோவிலே வந்து இந்த மாதிரி செடியெலாம் இருக்குது. நம்ம நிறைய கார்டனில் வந்து பார்த்துருப்பீங்க. இது இப்போ துர்க்கைக்காக கட்டுறீங்களா?
இந்த துணியை எடுத்துட்டு வேற துணி போய் போடலாம்.
ஓம் கார்த்தியாயனா வித்மஹே கன்னிகுமாரி தீமஹே தன்னோ துர்கி பிரச்சோதயாத். துர்கா பரமேஸ்வரி நமோ நமः. புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. புஷ்பைः பூஜயாமி. துர்கா பரமேஸ்வரி நல்லபடியாக இருக்கா. சீக்கிரம் வீடு கட்டி நல்லபடியா.
நம்ம அங்கே உள்ளே போகக்கூடாதா? உள்ளே போகக்கூடாது.
ஓம் கௌரி விமாட்டத்யகபதி திபதி சாதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி நவபதி சகசிராட்சரா பரமே வியோமன்ன சகசிரபரமா தேவி சதமூலசாங்குரா சர்வகும் பாவம்
அஷ்டாபதி நவபதி மோபிடி சகசிராட்சரா பரமேभ्यो மன்னு சர்வமே பாவம் தூரம் துஷ்ட பிரணாசனே
காத்தியாயனாத்மே கன்யகுமாரி தீமஹி தன்னோ
கன்யே கன்யே தன்னோ துர்கே பிரச்சோதயாத்.
நாங்கள் வந்து சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமஸ்காரம் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. ரிட்டன் வந்து ஆற்றுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து சமைச்சு வந்து சாப்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு வேண்டுதல் நிறைய வேறலை, ஏதாவது குறை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளையார்கிட்ட வாங்கோ. அவசியமாக வந்து அது எல்லாமே சுவாமி வந்து நடத்தி கொடுப்பார். இந்த வீடியோ திருப்பி சொல்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கேன். ஸோ வந்து கொடுத்துருக்கேன், பார்த்து வந்து செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மறுபடியும் நான் வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.